Hi Y T property viewers, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி sithalapakkam Basel avenue. இந்த லேஅவுட்டில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெசிடென்சியல் ஜோனில் ஒரே பிளாட்டை ரெண்டாக சப்டிவிஷன் பண்ணி ஆயிரத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் ப்ளஸ் ஆயிரத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டாக கார்னர் ப்ராப்பர்ட்டியாக ரீசேலுக்கு கொண்டு வராங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். பேசல் அவென்யூ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாம்பாக்கம் ரோடு sithalapakkam கூட் ரோட்ல இருந்து ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் ஆன் மெயின் ரோட்ல இருந்து செவன் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ்லையுமே அமைஞ்சிருக்கிற இந்த லே அவுட் தான் சிஎம்டி அப்ரூவலில் ரீசேலுக்கு கொடுத்துருக்காங்க. சித்தாலப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா லே அவுட்லேயுமே வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து six thousand five thousand five hundred இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதை விட இது அதிகமாக போயிட்டுருக்க ஒரே கைடன் வேல்யூலையும் சரி மார்க்கெட் வேல்யூலையும் சரி இந்த லே அவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா per square feet seven thousand நெகோசியேஷனோட கொடுக்குறாங்க. நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான லே அவுட்டாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதனுடைய பிளாட் டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டுக்கு நாற்பத்தி ரெண்டு. அதையே சப்டிவிஷன் பண்ணி ரெண்டு பிளாட்டாக கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி ஆறு ஆயிரத்தி ஆறா சவுத் ஈஸ்ட் கார்னராக இந்த ப்ராப்பர்ட்டி ரெசிடென்ஷியல் ஜோனில் அமைஞ்சிருக்கு. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடும், சவுத் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி ரோடுமா இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து ஃப்ரண்டேஜ் ரோடு கொடுத்துருக்காங்க. இந்த லே அவுட் வந்து ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டி இது வந்து சித்தாலப்பாக்கத்தில் வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். எந்த லே அவுட்லேயுமே வந்து பர் ஸ்கொயர் ஃபீட் செவன் தௌசண்ட்க்கு வந்து நம்ம போஸ்ட் போட்டிருக்கவே மாட்டோம். ஸோ போஸ்ட் பண்ணியிருக்க மாட்டோம். இந்த லே அவுட் மட்டும்தான் கைடன் வேல்யூவாக இருந்தாலும் சரி மார்க்கெட் வேல்யூவாக இருந்தாலும் சரி அதிகமாக இருக்கிற லே அவுட்டாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நீங்கள் ஒரே பிளாட் நாற்பத்தெட்டுக்கு நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட்டாகவும் எடுத்துக்கலாம். இல்லை சப்டிவிஷனோட ஆயிரத்தி ஆறு ஆயிரத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டாகவும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான டாக்குமெண்டேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை டேரெக்டாக சைட் விசிட் பண்ணணும்னாலும் உங்களுக்கு லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணுறதுக்கான ஜோனில் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணுவாங்க. டைரக்ட் சைட் விசிட் பண்ணணுன்னாலும் Y T PROPERTIES மூலியமாக சைட் விசிட் பண்ணுவாங்க. நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெசிடென்சியல் ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீங்கள் பேங்க் லோன் போகிறதா இருந்தாலும் தாராளமாக sixty five to seventy percentage bank loan எடுத்து தரக்கூடிய ஒரு கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.
கொடுத்துருக்காங்க.
இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்ககிட்டயும் ஒரு தரமான ரீசேல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை நீங்கள் ரீசேல் கொண்டு வரீங்க அப்படின்னா தாராளமாக Y T properties மூலயமா கொண்டு வரலாம். தொடர்ந்து Y T ப்ராப்பர்ட்டிஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Y T ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.